உபாயம் இதுவாம் என்று உணர்ந்திருந்தால்
அனைத்தும் வெற்றி.
வாழ்க. காலம் விட்டுவா. ஏழு யார்கிட்ட போய் சொல்லுத? அடி வெளுத்துருவேன். கருப்பசாமி உன் சக்தி இந்த பிள்ளைக்கு கொடுப்பாய். சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுது
அபாயம் இல்லை,
உபாயம் இதுவாம் என்று உணர்ந்திருந்தால்
அனைத்தும் வெற்றி.
வாழ்க. காலம் விட்டுவா. வரலாம்ப்பா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 4 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்ம கையில் இருந்து கொஞ்சம் பணத்தை வேற ஆட்கள்கிட்ட விட்டுட்டோம். வாஸ்தவமா? அதுக்காக முயற்சிகள் பல செய்தும் சட்டங்களை கையில் எடுத்தும் நாம தோத்துட்டோம்பா.
ஆமாம் சாமி,
இப்போ அந்த பணத்தை மீட்டி தர முடியுமா? சமாதானமாக கிடைக்குமா? அல்லது சட்டப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தான் கிடைக்குமா? இதுக்கு எனக்கு ஒரு விளக்கம் தெரியணும்னு கேட்க வந்திருக்க.
ஆமாம் சாமி,
காலம் வந்துவா. ஒரு காலத்தில் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் என்று சொல்லி ஒரு பழமொழியே உண்டு. கடன்பட்டவன் எப்பண்டா கொடுக்க போகிறோம், இதிலிருந்து மீள போகிறோம், அமைதியாக இருக்கணும்னு நினச்சாங்க. இன்னைக்கு எப்படி நினைக்கிறான்? கடனை வாங்கணும், எந்த பையன் எப்படி போனால் நமக்கு என்ன, வண்டியை தட்டிடுவோம் அப்படின்னு நினைக்கிற காலம் இன்னைக்கு. வாங்கினவன் வீடு தேடி வந்து கொடுத்துட்டாம்னா மாதம் மும்மாறி பெய்யும். இன்னைக்கு யாராவது அப்படி கொடுக்காங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டான். 100ல் ஒருத்தன், 1000ல் ஒருத்தன் செய்வான். அதனால் இது கோர்ட்டுக்கு போகாமல் ஒரு பஞ்சாயத்து மூலமாக உனக்கு நான் பணத்தை வாங்கி தரேன்ப்பா.
சரி சாமி, எவ்வளோ நாள்
1.5 மாதத்துக்குள்ளே வாங்கி தரேன்.
அவரே கொண்டு வந்து கொடுத்தாங்க.
2 பேரில் ஒருத்தன் உன்னை தேடி வந்து விளக்கம் சொல்லி தருவான்.
ஆ கரெக்ட்.
இன்னொரு லேடிஸ் சம்மந்தப்பட்ட பணம் மட்டும் கொஞ்சம் பிரச்சனையை உருவாக்கும்.
இல்லை சாமி, அதுதான் மெயின்.
அதுதான் மெயின்.
அது வந்தால் இந்த ஆலயத்துக்கு 200 மூட்டை லாரிலேயே கொண்டாந்துடுறேன் சாமி.
என்னத்தப்பா கொண்டு வருவீங்க?
200 மூட்டை சாமி.
சிமெண்ட்டு.
சாமிக்கு தெரியும் சாமி.
புரிஞ்சுக்கிட்டேன்டா, கால் வந்துட்டு வா. அவளை வசப்படுத்தி ஒரு முடிவெடுத்து அந்த பணத்தை முதல்ல கொண்டு வந்து சேர்க்க.
எவ்வளோ நாள்
15 நாளையில் அவளை ஒரு முடிவுக்கு கொண்டு வரேன்டா.
அவள் இங்கே இல்லையே சாமி, இன்னும் குறி இருக்கு சாமி.
அதுக்கு உத்தரவு 2 தானே உத்தரவு, இருந்து கேட்டு போவோம்.
இந்த வழி எடுக்குது சாமி, இந்த இடத்துல இந்த வழி எடுக்கு சாமி.
இந்த உலகத்தை விட்டு எங்கே போயிடுவா?
என்ன காரணம்
வலியை நீக்கி தாரேன், என்ன வரணும்னு கேட்டுருந்தேன், கொண்டு வந்து தாரேன்.
கேளுங்க.
இருந்து என்னை பார்த்துட்டு போப்பா, கவலைப்படாத. சென்னை தானே, கொண்டு வந்து தாரேன்ப்பா. வெற்றியா இருக்கு. கருப்பசாமி, திருச்சி மாநகர், திருச்சி. இன்னும் திருச்சியிலிருந்து ஆள் இருக்குன்னு சொல்லுது. ஒரு வீடு சம்பந்தமான மனதோடு வந்திருப்பவர் யார்? நீயாமா வந்து உட்கார்.
இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. உங்களுக்கு கணக்கு யாருக்கு வந்திருக்கு? கணக்கு வந்து உட்காருங்கம்மா. நீங்க உட்காருங்க. வீடு சம்பந்தம் வந்திருக்காங்க, வீடு சம்பந்தம் உட்காருங்க.
காலில் விழுந்துட்டு வா நல்ல. இது ரெண்டும் யாரு?
இது பையன், இது பொண்ணு.
காலில் விழுந்துட்டு வாங்கப்பா, பக்கத்தில் வாங்க. உள்ளம் தெளிவடையலையே உங்க 3 பேருக்கும். நான் சொல்லி கூப்பிட்டதுக்கு உண்மையா வந்து உட்கார்ந்துருக்கீங்களா? சரி, பக்கத்தில் வாடா.
செல்ல சேனலில் போடுங்க.
இன்னும் வா. அது யாருப்பா?
அக்கா.
கண்ண மூடு, என்னன்னு கேட்குறேன். அகிலாண்ட ஈஸ்வரி எங்கடா இருக்கா?
திருச்சி திருவானைக்கால்.
அங்கே போயிருக்கீங்களா?
சரி.
எதுக்கு போனடா அங்கே?
கல்யாணத்துக்கு போகணும், சாமி கும்பிட.
சரி சரி சரி, உட்காந்துக்கா, கூப்பிட்றேன், என்னன்னு கேட்குறேன். அங்கே தள்ளி இரு. உங்கள் எல்லைக்குள்ள என் குதிரை போகலை, உங்கள் எல்லைக்குள்ள என் குதிரை போகலை, அது என்னன்னு கொஞ்சம் கேட்க. கண்ண மூடி உட்காரு பார்ப்போம். அப்படியா? சரி. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால, பக்கத்தில் வா மகளே, வீடு மனை சம்பந்தமான விஷயத்தில் வில்லங்கமான வார்த்தைகளும் மனக்குழப்பமான சச்சரவுகளும் நடந்து அது வழக்காக மாறிவிடுமோ என்கிற பயமும் ஏற்பட்டு குழப்பமடைந்தீர்கள். வாஸ்தவமா? என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டுக்க. அதனால இந்த வழக்கிலிருந்து வெற்றியாகிதான் அந்த வீடுங்கிற நிலைமை எங்களுக்கு உரிமையாகுமா, அல்லது சமாதானமான நிலைகளிலேயே எங்களுக்கு உரிமையாயிருமா? இதனால எங்க வீட்டுக்குள்ள ஒரு மாபெரும் மறைமுகமான மாந்திரிக தீவினை நடந்திருக்கு.
சரியா? அதை போய் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஏற்கனவே உனக்கு கிடைத்த செய்தியும் அப்படியே. அதனால உடல்நிலை பாதிக்கப்பட்டது உண்டு. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேக்க.
அம்மாவுக்கு பாதிப்பு உண்டு.
உயிர் பெயர்வோங்கிற பயனிலை வந்ததுண்டு. இதுக்கு வெற்றி தெரியாமல் மாட்டிக்கிட்டு முழிச்சி சாகவும் பிழைக்கவுமா இருந்ததுதான் உன் ஜீவன். வாஸ்தவமா மகளே? கால் வந்துட்டு வா. அதனால அந்த தீய நிலைகளை நான் வெளியாக்கி தெய்வ சக்தியோடு அந்த வழக்கிலிருந்து வெற்றியாக்கி அடுத்த பாதிப்பு இல்லாமல் நடத்தி தந்தா போதுமில்ல, வெற்றியாக்கி தரேன். வேற என்னடா கேட்கணும்?
வேலை வேணும் சாமி.
இந்தியாவில் வேணுமா, தமிழ்நாட்டில் வேணுமா,
எங்கேனாலும் சரி.
எங்கனாலும் சரி. எக்ஸாம் எழுதியிருக்கியா?
இல்லையே.
அதுக்கு அளவுக்கு நான் எங்கே போய் படித்தேன் எழுதுறதுக்கு? கால் வந்துட்டு வா
இல்லை, இப்போ வெளிநாட்டு
வா. இவனை இன்னும் 3 வருஷத்துக்கு நான் இந்தியாவில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். புரியுதா? அதனால் மீண்டும் வெளிநாட்டுக்கு புறப்படுவாயாக. வெற்றி கொடி நாட்டுவாய், பல கோடி பெற்று வருவாய், செல்வாக்கா இருப்ப. என் பேரை சொல்லி நல்லா வாழ்டா, வாழ்ந்துக்கா.
படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. எதனால வருது?
அதை பற்றி பின்னால் பேசலாம். அதான் அப்படியே விளக்கம் சொல்லியிருக்கேன், நீ தான் புரிஞ்சுக்கணும். அதை சரி பண்ணி தரேன். இங்கேருந்தே சரி பண்ண பிறகு நீங்கள் வீட்டுக்கு போனால் போதும்.
சரி.
சரிண்ணா? போய் பாருங்க.
ஆ சரி.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இன்னும் இருக்காங்களாமலா? பட்டுக்கோட்டை கால் வந்துட்டு வாடா வாடா. என்ன செய்யணும்ப்பா
கல்யாணத்துக்கு குழப்பம் குழப்பம்
கல்யாணத்துக்கு? ஏன் குழப்பம்? உங்கள் வீட்டில் உள்ளவங்க பொண்ணு பார்த்ததுல குழப்பமா? நீ பார்த்ததுல குழப்பம்.
எல்லாத்துலேயும் குழப்பம்.
ஏழு யார்கிட்ட போய் சொல்லுத? அங்கே ஒரு பூவை தூர போட்டிருக்கேன் பாருடா. அந்த போட்டெல்லாம் போடுறியாப்பா? ஏன் போட்டோம்னு தெரியுமா? நீ நினைக்கிற பூவை தூர போட்டுட்டேன் நான். கால் வந்துட்டு வா, அடி வெளுத்துருவேன். வாடா பக்கத்தில் வா. இல்லை, உலகத்தில் ஒருத்தியை விரும்புனா அவன் மனசு நமக்கு ஈடாக இருக்கணும். அதானே உலக இயற்கை. அவன் மனசு உனக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் உண்மையாக நேசித்ததுனால உன் உள்ளம் பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால் இந்த வாழ்க்கை நிலைக்குமா, அல்லது அவள் எனக்கு சரி வருவாளா, வீட்டில் உள்ளவங்க ஏற்றுக்கிடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற குழப்பத்தில் ஊரை விட்டு போகணும்லாம் முடிவெடுத்து முட்டாத்தனம் பண்ணியா?
செல்ல சைலண்டில் போடுங்க.
இதெல்லாம் வேண்டாம். என்னப்பா சொல்லணும்? உள்ளே போய் சுற்றி வா, போ. ஊரெல்லாம் சுற்றி வரலாம், உள்ளே போய் சுற்றி வா. வாடா வாடா.
karupasamy, உன்னை நம்பி வந்துட்டேன். அவ எப்படிப்பட்ட மனசு இருந்தாலும் சரி, எனக்கு நீங்கள் கல்யாணம் முடிச்சு வைக்க ஏற்பாடு பண்ணி தரணும். உண்மையா இல்லையா? அதுக்கு பெரியவங்களும் சம்மதிக்கணும். எந்த அவமானமும் ஏற்படக்கூடாது. அந்த வாழ்க்கை வந்தால் வரட்டும், இல்லைன்னா இது என்னதுப்பா, இது என்னடா
வெளிநாட்டில்
இது எதுக்கு போட்டிருக்க?
இல்லை, வெளிநாட்டில் கொடுத்த கோயில்.
சரி சரி, கோயிலில் கொடுத்தது. இதை மாதிரி ஒரு மாலையை போட்டுட்டு காலம் பூரா கழிச்சிருது கழுதைய, என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேக்க. அப்படி உன்னை வாழ வைப்பேனா அப்பா, கல்யாணம் முடிச்சு தரேன்டா, காலில் வந்துட்டு வா வா. 48 நாட்கள் பொறுத்துக்காடா. என்ன நல்ல தவமாக நினச்சிக்கோ, வெற்றி அடைஞ்சிருவ, நிம்மதியாக இருப்ப, குறையில்லாமல் தெளிவாக்கி தரேன்.
இன்னொரு கோரிக்கை வச்சுருக்கேன். உடல்.
கண்ணம் போடு. அந்த உடல்நிலையில் எந்த ஒரு அறுவை சிகிச்சை இல்லாமல் நான் குணமாக்கி தரேன். சரிதானா? கவலைப்படாத, தைரியமாக இரு. வேற உட்காந்து பேசிக்கலாம். சரி, போயிட்டு வாங்க. karupasamy, ஆமாம் ஆமாம், சொக்கம்பட்டி. என்னை நினைக்க நினைக்க தொழிலும் ஆயுள் ஆரோக்கியமும் பெருகும். என் துணை வாழ்நாள் முழுக்க உண்டுப்பா, வெற்றி உண்டு. சிங்கிலிப்பட்டி நல்ல கும்பிடலையாம்லா, இன்னொரு தரம். ஆடா நிக்கி. ஆ ஏரியாக்குள்ள நிறைய ஆடு மாடா நிக்கப்பா. என்ன
ஆடு மாடு இருக்கு.
இருக்கா? இப்போ உன்னை பத்தி கேட்கலையாம்லா, யாருக்கு பதில் சொல்லணும்?
யார்?
யாருக்கு நான் பலன் கொடுக்கணும்?
எனக்கு இந்த பையன் பிள்ளைகளுக்கு
கண்ணை மூடி உட்காரு, என்னன்னு கேட்க. உடல்நிலைக்கு பதில் சொல்லணுமா, மனநிலைகளுக்கு சொல்லணுமா?
உடல்நிலை
உடல்நிலைக்கு சொல்லணும். அப்போ இடுப்புக்கு கீழே ஏங்குபவருக்கு சொல்லணுமா, ஏங்காதவருக்கு சொல்லணுமா?
எங்கே?
ஏங்காதவருக்கு சொல்லணும். காலில் விட்டு வரலாம். பல்லாண்டு காலம் என்று சொன்னாலும் சில ஆண்டு காலம் என்று சொன்னாலும் பொருந்தும்.
என் சக்திக்கு தேவையான எல்லா மருத்துவர்களையும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். உண்மையா? கடைசியாக தீராத நோய்க்கு தெய்வம்தான் துணை. karupasamy நினைச்சா நடக்கும். அப்படி என் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளை உஷாரா எந்திரிச்சு நடக்க வைக்க முடியுமா முடியாதா? இந்த ஒரு விடை மட்டும் எனக்கு கிடைச்சா போதும். அடுத்த கட்ட நடவடிக்கை எதாக இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிடுவேன். வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வரலாம். அந்த பயிரை குழந்தைய என்னை பார்க்க கொண்டு வர முடியுமா?
கொண்டு
பௌர்ணமிக்கு கொண்டு வந்து பலன் என்னென்பதை அடைந்து செல்க.
சரி.
வாழ்க. மாம்பழத்துக்கு புகழ் எந்த ஊரு? மாம்பழத்துக்கு புகழ் சேலம். நேரம் வந்து கும்பிடுங்க ஐயாவை,
முன்னாடி முன்னாடி தள்ளி வா.
நேரம் வந்து கும்பிடுங்க. தொழில் நஷ்டம் பொல்லாத சூழ்நிலைகளால் மன வருத்தப்பட்டு வந்தவர் யார்? கண்ணாடியை கலத்திக்கலாம். 12 ஆண்டுகளாக பார்த்து வரக்கூடிய தொழில் வளமாக தான் இருந்துச்சு. என்ன நிறைய வாகனங்கள், அலுவலகங்கள், இடங்கள் எல்லாமே தெளிவாக நம்ம கண்கூடா வச்சிருந்தோம். ஆனால் குறுக்க 2 நண்பர்களுடைய வழிகளை கேட்டு இப்போதைக்கு நிறைய பணங்களை இழந்து வேதனை அடைஞ்சிருக்கோம். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அதில் ஒரு பெண்மகளுடைய வார்த்தையும் நம்ம உள்ளத்தை புண்படுத்தியது. அந்த நிலைகளை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நேர்முகமா மறைமுகமா என்பதை நான் பார்க்க கடமைப்பட்டிருக்கேன். உனக்கு பின்னால நான் பார்க்கும் பொழுது ஆஞ்சநேயர் மூர்த்தியுடைய அனுசரணையும் ஆசையும் உனக்கு வருது. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, வாஸ்தவமா? அதனால இப்போ இந்த கடன்களிலிருந்து நான் விடுதலை ஆகணும், நான் இழந்த பணங்களை எல்லாம் மீட்டணும். நிறைய பேப்பர்ஸ் வேஸ்டாக இருக்கு, எல்லாம் ரெக்கார்டாக இருக்கே தவிர பணமாக ஒன்றுமே இல்லை. என்னப்பா சரானா? இதில் சில வாகனங்கள் பாதிக்கப்பட்டு கிடக்கு. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க.
கரெக்டு தான்.
நிறைய வழிகளை தேடுவதற்கு முயற்சி செய்தும் அது ஜெயிக்க முடியாத நிலைமையில இருக்கு. இப்பொழுது 2 வண்டிகளுடைய பேப்பர்ஸ் எல்லாம் நம்மள்ட்ட போகக்கூடிய நிலைமையில மாட்டியிருக்கு. என்னடா?
உண்மைதான்.
அதனால ஒரு சில விசாரணைகளை அனுபவிக்கக்கூடிய தலைவிதியும் நடந்துகிட்டு இருக்கு. இவைகளை மீட்டி தருவது எப்படி என்பது ஒரு கேள்வி. கால் வந்துவா. உன் எல்லையில மாரியம்மா வாரா.
ஆஞ்சநேயருடைய அனுசரணையும் இருக்கு. இவைகளெல்லாம் போய் பார்த்தா சபரிமலையிலிருந்து ஐயப்ப சாமியுடைய அன்பு உன் உள்ளத்துக்குள்ள பொங்கி வழியுது. புரியுதா?
சரி சாமி.
இவைகளெல்லாம் நான் பார்த்தேன். இப்போ சனி பகவானுடைய நேரங்கள் நம்மளை கொஞ்சம் வாட்டுதுப்பா. அதை நான் சரி பண்ணி உன்னை வளமாக்கி தரதுக்கு 28 நாட்கள் அவகாசம் இருக்குன்னு மேலேருந்து உத்தரவு. அதனால் என்னை இருந்து பார்த்து அதுக்கு என்ன வழி என்று கேட்டு நீ தெளிவடைந்து செல்லலாம். சரிண்ணா? ஆனந்தமாக்கி தரேன்.
பொண்ணு கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க.
செம்மையாரு
கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க.
வழிவகுத்து தரேன். பொருள் அதான் ஒரு பெண்ணால மனவேதனை. நாரக்கிணறு, நாரக்கிணறுலேருந்து யாரும் வந்திருக்கீங்களா? வாங்க உட்காருங்க. நீ கேட்கிற கேள்விக்கு வரத்தை கொடுன்னு உத்தரவு வந்துருச்சு, கேட்டுக்கலாம். பக்கத்தில் வாமா. உனக்கு என்ன வேணுமோ கொடுக்கலாம், என்ன வேணாலும் கேளு.
என் பையன் அவன் மாலை கட்ட மனசு இல்லாமல் இருக்கான். மனசை கொடுத்து அவனுக்கு ஒரு மாலை கட்டி
நீ கால் வந்துட்டு வா. சிரிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
சாப்பிட்டாங்க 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 சாப்பிட்டாங்க.
எங்கள் சின்ன தாத்தா வீட்டில் ஒரு பையன் பெற்றோர்கள் சொல்லுக்கு கல்யாணம் முடிக்க மாட்டேன் முடிக்க மாட்டேன் சொல்லிக்கிட்டு இருந்தான்.
அமைதியா இருங்கம்மா.
ஏன் இவன் கல்யாணம் முடிக்க மாட்டோம்னு சொல்கிறான் அப்படின்னு எல்லாம் நான் பார்க்கும் பொழுது ஒரு நாள் எங்கள் தாத்தா சொன்னார், கல்யாணத்துக்கு நிகராக இன்னொரு வீட்டில் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னார். அதனால தான் இந்த பையன் கல்யாணம் முடிக்க மாட்டேக்கான் அப்படி எனக்கு விளக்கம் சொன்னாங்க. அப்போ அவனை அங்கிருந்து மீட்ட முடியுமான்னு கேட்டு படாத பாடுபட்டார். புரியுதா புரியலையா? புரியுதா புரியுதா?
படாத பாடு பட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
அதனால் அதை மீட்ட முடியுமான்னு நான் பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் நாளாகும் அப்படின்னு உத்தரவு இருக்கு.
அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க.
புரியுதா? அவன் மனதுக்குள்ள வேற ஒரு அலைகள் பதிவாகி இருக்கு. அந்த நிலைகளிலிருந்து அவனை பிரித்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்து அவன் மனசை பார்த்து திருப்பி உன்கிட்ட கொண்டு தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டுவான்.
வேலையும் பார்க்க.
ஒரு பாட்டு சத்தம் கேட்கு. இளையராஜா முத முத இசையமைச்சார் இல்லையா, ஒரு அற்புதமான பாடல், அன்னக்கிளி ஒன்றை தேடுதுன்னு. அந்த பாட்டு தான் சத்தம் கேட்கு. நல்ல பாட்டு தான் அது. நல்ல கவிஞன் எழுதின பாட்டு, நல்ல இசையமைப்பாளர் எழுதின பாட்டு, நல்லா இருக்கு. ஆடி மாதம் வரை நீ பொறுமையாக இருக்கணும்.
புரியுதா? அதுக்கு அடுத்து தான் அதுக்குரிய முடிவு கிடைக்கும். நான் ஏன் அறகுறையா சொல்லுதேன் சாமி, இன்னும் எனக்கு உடச்சி சொல்லலைங்கிற ஒரு குறை உன் உள்ளத்தில் ஓடுதுல. உடச்சி சொன்னால் நீ வருத்தப்பட்டுருவ. புரியுதா? அதான் சொல்லலை, தப்பாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ என் பக்கத்தில் வந்திருக்க, இங்கேருந்து சந்தோஷமாக போகணும். அதனால தான் உனக்கு வந்து மறைமுகமாக நான் சொல்லி அனுப்புகிறேன், தப்பாக நினைக்க வேண்டாம். கால் வந்துட்டு வா. வாமா வா. உன் மகனை மங்களகரமாக வாழ வச்சு தாரேன். இந்தா வெற்றி உண்டு. பக்கத்தில் வா மகளே, சந்தோஷமா இரு. ஒரு வேலையை போடுறதுக்கு 6 மாதம் டைம் இருக்குது. அவனுக்கு வேலையும் வாங்கி தந்துடுவேன்.
வேலை பார்க்கான்.
வேலை பார்க்கான் சாமி.
குழப்பம் இருக்கா?
குழப்பம் வேலையில் குழப்பம் இல்லை.
வேலை இல்லை, அவ விவோ வேலை பார்க்குது வேலூரில்.
சரி, போயிட்டு வாங்க, பிறகு பேசுவோம். அதில் இருக்கக்கூடிய நிலை என்னங்கிறத நான் ஆராய்ந்து சொல்லுதேன். உங்கள் ஆசைக்கு பதில் சொல்ல முடியாது, பொறுமையை.
அப்படி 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 அப்படி.
karupasamy, ஆமாம், சென்னை மாநகர் நீ வச்சிருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்டுக்கு ஒரு கவர்னரை உனக்கு உதவ வைக்கிறேன்டா. யார?
சரி, கவர்னர்
ஏம்மா ஏம்மா
ஒரு கவர்னரை உதவ வைக்கிறேன்.
ஏம்மா கதை பேசாங்க.
அந்த உதவியை வச்சு வெளிநாட்டில் அந்த ப்ராஜெக்டுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை உனக்கு நான் இறக்கி தரேன். அந்த தொழிலை வளமாக்கக்கூடிய நல்வழியை நான் பண்ணினா போதும்ல?
கண்டிப்பாக.
காலில் வந்துட்டு வா. மே மாதத்துக்குள்ளே போய் கவர்னரை போய் சந்திச்சுக்கா.
சரி,
மே மாதத்துக்குள்ள கவர்னரை சந்திப்பாய், வெற்றி அடைவாய்.
கவர்னர் பேசுங்க.
அந்த உதவியை நான் பண்ணித்தரேன், ஜெயிச்சிடலாம். போயிட்டு வரலாம்.
இந்த ஊரில் 2 காணி கொடுத்துருக்கீங்க, பிள்ளைங்க காணிக்கை கொடுத்துருக்கீங்க.
இருந்து பேசிடுவோம், வழிவகுத்தாரேன்.
சரி,
இந்த விபூதி அந்த மக்களுக்கு கொண்டு போய் கொடுப்பா, நல்லா ஆயிடுவாங்க.
அது போதும். சரி.
சரி. கல்யாணம் முடித்து என் வாழ்வில் மனச்சஞ்சலம் இருக்கு karupasamy.
சாமியை பார்த்து கும்பிடுங்க முதல்ல போகிறோம்.
கல்யாணம் முடித்த என் வாழ்வில் மனச்சஞ்சலம் இருக்கு, அதை சரியாக்கி தரணும்னு கேட்டது யாரு?
ஆ போங்கம்மா, போங்க, உள்ள போங்க.
நீ தானே குட்டி?
ஆ போங்க, எத்தனை அப்படி வந்துருங்க.
காலில் விழுந்துட்டு வா, பக்கத்தில் வாமா. இன்னும் மகளே, நீ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இருக்க, அதனால உன் கேள்விக்கே நான் பதில சொல்லுதேன். என்ன வேணும் உனக்கு?
உடம்புக்கு சுகம் வேணும், குறுக்கு வலி சார். பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் கிடைக்கணும் சார்.
காலில் விழுந்துட்டு வா. வா.
கொண்டவனின் அரவணைப்பை முழுமையாக இழந்தாய். பெற்றோர்களுடைய நிலைகளுக்கு கேள்விக்குறியானாய். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இந்த நிலையில் இருந்தால் நாங்கள் உயிரோடு ஏன் இருக்கணும் என்று ஒரு கேள்வி உன் உள்ளத்தில். வாஸ்தவமா? இப்போ உன் உடலை ஆராய்ந்து பார்த்தேன். இடுப்புக்கு மேலே 3வது டிஸ்கில் சவு நகண்டு இருக்கு. புரியுதா?
சரி சரி சாமி.
என்னம்மா அதை சரி பண்ணிடலாமான்னு பார்த்தேன். ஆப்ரேஷன் இல்லாமல் நான் சரி பண்ணி தரேன். கால் வந்துட்டு வா. பக்கத்தில் வந்து உட்கார். இன்னும் பக்கத்தில் இங்க வா. கூப்பிடுப்பா.
ஏ
காலை காட்டு. karupasamy, உன் சக்தி இந்த பிள்ளைக்கு கொடுப்பாய். மெல்ல மெல்ல அந்த வலி வேதனை தீரும்.
சரி சாமி.
இன்னையிலிருந்து திடகாத்திரமா நிற்ப.
சரி சாமி.
தெளிவா இருந்துக்கலாம். பிள்ளைங்களுக்கும் நல்வழி பண்ணி தரேன்.
சரி சாமி.
இந்தா ஜெயிச்சிட்ட மகளே, என்னை வந்து பார்.
சரி சாமி. சரி சாமி.
நரம்பியல் பிணி நீங்கியாச்சு.
சரி சாமி.
இந்தா
நன்றி சாமி.
இந்த பிள்ளைய தூக்கி விடுமா குட்டிங்க வா.
நான் எந்திரிச்சுக்கிறேன் சாமி.
இல்லை இல்லை இரு,
தூக்கிடு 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 தூக்கிடு
யாரா தூக்கி விடுமா வாமா. நீயே தூக்காத ஒரு காரணம் இருக்கு. வா,
கோயிலுக்கு நான் 1001 ரூபா.
தூக்கிடு தூக்கிடு நல்லா அழுத்தி பிடிங்க, தூக்குங்க.
உனக்கு வாய்ப்பு இருந்தா செய்யும்.
சரி சாமி.
சுவாமியே ஏந்தி ஏந்தி செல்லக்குட்டி ஏந்தி. உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்கு போய் பார்த்தேன். அங்க என் தங்கை சக்தியின் சொரூபமாக உன் மனையில ஒரு பேராற்றல் இருக்கு. ஆனா இப்போ பொம்பளை பிள்ளையுடைய மனசை போய் பார்க்கும் பொழுது வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கக்கூடிய காலத்துக்கு 6.5 மாதங்கள் இருக்கு. அதுவரை அந்த பிள்ளையுடைய மனசை கோணாமலும் ஏற்கனவே பேசிய மாப்பிள்ளையை தவற விடாமலும் காப்பாற்றி வழிவகுத்து தாரேன். கால் வந்துட்டுவா. அதே போல இப்போ ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு இருக்கக்கூடியதுல ரிசர்வ் பேங்க் சம்பந்தமான ஒரு பேர் அதிகாரி வந்து கையெழுத்து போடுறதுக்கு வெரிஃபிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வெற்றியாக்கி உனக்கு செல்வங்களை தந்துருந்தேன். எல்லாம் தயாராகிடுச்சு, முடிஞ்சாச்சு, செம்மையா இருக்கலாம். துவரங்குறிச்சி உன் குடும்பத்தை போய் ஆராய்ச்சி பண்ணேன். உன் மகா மட்டும் உன்னை ஓயாம தேடிக்கிட்டு இருக்காடா. அதனால அவங்கள உன்கிட்ட வந்து இறக்கி விட்டு மனங்கோணாம வாழ வச்சிருந்தேன். கால் வந்துட்டுவான். இந்தாப்பா செம்மையாயாச்சு, தெளிவாக இருக்கலாம். வடகரை பார்வதிபுரம் கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது கழிந்த ஒரு 3.5 மாதத்துக்குள்பட புதிய எதிரிகள் தோன்றி மறைமுகமாக வாழ்க்கையினுடைய நிம்மதியை தளர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டு சில மாந்திரிக வேலைகளை செய்து விட்டார்கள். அதனால இப்போ பிள்ளைகளுக்கும் உனக்கும் மனக்குறைவு, மனைவிக்கும் உனக்கும் வேதனை, இப்போ தொழிலும் நடத்த முடியாத மனக்குறை, இது அனைத்தும் இப்போ நடக்கு. காலம் வரலாம் முடியுமா? சரி. இன்னும் 7வது நாளில் அந்த தீவினைகளை நீக்கக்கூடிய வழியையும் வகுத்து தந்துட்டு அதிலிருந்து தொழிலுக்கு இடைஞ்செல்லாமல் ஆக்கி தந்துடுறேன். வெற்றியாக நடக்கும். கடன்கள் பூரா தீர்ந்துடும்,
வாகனம் வாகனம் என் பையன் ஆப்ரேஷன்.
சரியாக்கி தருவேன். அதெல்லாம் சொல்லிட்டேனே, வெற்றியாக்கி தந்துடுவேன்.